சென்னையில் போலீசாரை கத்தியால் வெட்டிவிட்டு தப்பி ஓடிய ரவுடியை சுட்டு பிடித்திருக்கிறார் பெண் எஸ்ஐ கலைச்செல்வி. ரவுடி ரோஹித் ராஜ் கத்தியால் வெட்டியதில் தலைமை காவலர் சரவணகுமார் மற்றும் காவலர் பிரதீப் ஆகியோர் காயமடைந்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சாலமன் சொல்ல கேட்கலாம். வணக்கம் சாலமன், என்ன நடந்தது? முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
சென்னை டிபி சத்திரம் பகுதியை சேர்ந்த பிரபல ரவுடியான ரோஹித் ராஜ் வந்து ஏ கேட்டகரி ரவுடியான இவர் மீது வந்து மூன்று கொலை வழக்குகள் உட்பட பதிமூன்றுக்கும் மேற்பட்ட வழக்குகள் வந்து நிலுவையில் உள்ளது. குறிப்பாக பிரபல ரவுடியான சிவகுமார் மற்றும் தீச்சட்டி முருகன் உள்ளிட்ட மூன்று கொலை வழக்குகளையும் தொடர்ச்சியாக ரோஹித் ராஜ் நீதிமன்றத்தில் ஆஜராகாமல் தலைமறைவாக இருந்து வந்தார். தலைமறைவாக இருந்து வரும் அவர் குறிப்பாக டிபி சத்திரம் பகுதியில தொடர்ச்சியாக கட்ட பஞ்சாயத்து, மாமூல் உள்ளிட்ட பல்வேறு செயல்களில் ஈடுபட்டு வந்தார். இதனால போலீசார் தனிப்படை அமைத்து தீவிரமாக தேடி வந்த நிலையில ரோஹித் ராஜ் தேனியில பதுங்கி இருப்பதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில தேனிக்கு சென்ற போலீசார் அவரை கைது செய்து டிபி சத்திரம் பகுதியில் வைத்து விசாரணை மேற்கொண்டு அவரை அழைத்து வரும் நிலையில அவர் திடீரென மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து பாதுகாப்பு பணியில ஈடுபட்டு வந்திருந்த தலைமை காவலர்களான சரவகுமார் மற்றும் பிரதீப் ஆகியோரை வந்து வெட்டியுள்ளார். இந்த நிலையில தற்காப்புக்காக பெண் காவல் உதவி ஆய்வாளரான கலைச்செல்வி என்பவர் திடீரென தன் கையில் வைத்திருந்த துப்பாக்கியை எடுத்து அவரது காலில சுட்டு ரோஹித் ராஜை வந்து பிடித்துள்ளார். இதுல காயமடைந்த இரு காவலர்களும் தற்போது கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில அனு அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதுல காயமடைந்த ரோஹித் ராஜ் என்பவர் தற்போது ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். பெண் எஸ்ஐ ஒருவர் துணிச்சலாக அவரை சுட்டு பிடித்த ரவுடியை சுட்டு பிடித்த சம்பவம் காவல்துறை வட்டாரத்துல பெரும் பெரும் இது வரவேற்பை பெற்று வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி சாலமன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.